அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்து, இரு கைவீசி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் குடத்தேன்னார். இந்த கிராமத்து பக்கம்லாம் குடத்து மே ஒரு குடம் எடுத்துன்னு வர முடியாது. ஏன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கும் குளத்துக்கும் ஊருக்கும். இப்போ வீட்டு வீட்டுக்கு போர் இருந்துச்சு, எல்லாம் இருக்குது. முன்னெல்லாம் அவ்வளோ தூரம். அந்த ஒரு ஒரு மாதிரியும் எத்தனை முடியாது. ஒரு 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 ட்ரிப்புக்கு அஞ்சு அஞ்சு நடை எடுத்துன்னு வருவாங்க. குடத்து மேலே குடம் அடிப்பாங்க, இடுப்பில் ஒன்று வச்சுப்பாங்க, கையில் ஒன்று வச்சுப்பாங்க. ஆனால் எல்லாம் வச்சுக்கினா கூட பொம்பளை பசங்க ஒன்றோட ஒன்று பேசிக்கின்னு விளையாடிக்கின்னு வருவாங்க. அந்த குடம் விழாது. காரணம் என்னென்னா, எதை பேசிக்கின்னு என்ன பண்ணிக்கின்னு வந்தாலும் அந்த குடத்து மேலே அந்த மனசு இருக்கும், அதனால விழாது. நம்ம தலையில் சும்மா இந்த புக்கை வச்சா கூட பொத்துன்னு கீழே போட்டுருவோம் நம்ம. அப்போது அந்த ஞாபகமும் பழக்கமும் சேர்ந்து அந்த தலையில் நின்று போகுது. அது அது மாதிரி கடவுள் வழிபாடை வந்து நீ கஷ்டத்தில் இரு, சந்தோஷத்தில் இரு, ஆனால் கடவுளை மறந்துடாத. உன் மனசில் கடவுளை சுமக்க கற்றுக்கோ. சந்தோஷமாக இருக்கும்போது கடவுளை மறந்துடுறதோ, துக்கமாக இருக்கும்போது கடவுளை திட்டுறதோ, இது மனுஷனுடைய இயல்பாகி போச்சு. ஆனால் அப்படி இருக்காத. எந்த இது கஷ்டத்தில் இருந்தாலும் எந்த சந்தோஷத்தில் இருந்தாலும் உன் மனசாகப்பட்டது கடவுள் மேலே இருக்கு. அது எப்படி இருக்குன்னா, அந்த குடங்க எடுத்துன்னு வராங்கல்ல, அந்த மாதிரி உன் மனசு வை அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிறாருப்பா. இல்லை, எந்த ஒரு விஷயமும் நாளைக்கு நான் சாக போகிறேன்னா இன்னைக்கு பத்து பேரை வெட்டி போடுவேன். ஏன்னா நாளைக்கு தான் நான் செத்து போக போகிறேன், நான் இருக்க போகிறது இல்லை. இல்லை அடுத்த மாதம் செத்து போக போகிறேன்னு சொன்னால் ஊரில் இருக்கிற ஊடெல்லாம் பூந்து திருடி வச்சுப்பேன் நான். எந்த ஒரு விஷயமும் முன்கூட்டி மனிதனுக்கு தெரிஞ்சுன்னா விபரீதங்களும் அமைதியும் போயிடும். நான் நூறு வருஷம் வாழ்வேன், இருபத்தஞ்சி வயசுல செத்து போயிடுவான். ஆனால் நூறு வருஷம் வாழ்வேன்ற நம்பிக்கை தான் உலக வாழ்வு மனுஷனுக்கு. அந்த நம்பிக்கைன்றதே போயிடும், முன்ன பின்னாடி தெரிஞ்சு போச்சுன்னா உனக்கு. அதனால் இந்த உடல் இருக்கிற வரைக்கும் இந்த ஞாபகம், இந்த உடல் மறைஞ்சி விழுந்து போச்சுன்னு சொன்னால் அடுத்த உடல் எடுக்கும்போது அந்த உடலுக்கு ஏற்ற ஞாபகம், போன பிரிவினுடைய ஞாபகமே வர்றதில்லை. அப்புறம் நாளைக்கு நடக்க போகிறது தெரிஞ்ச உன் வாழ்க்கை என்ன ஆகும்? விபரீதமாக இல்லை ஆகும். இறைவன் அறிவாளி இல்லை. அதனால் நாளைக்கு நடக்க போகிறது இன்னைக்கு தெரியக்கூடாது உனக்கு.
தெரிஞ்சதுனாவே உலகம் கெடும்.
நேரம் வீணாக்காமல் பொறுப்பாக பண்ண வேண்டியது.
நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கை பிசைஞ்சு நின்றீரே. காலன்னா யமன். வாழும்போது நம்ம இறைவனை நினைக்கிறதே இல்லை, இறைவனை சந்தோஷமா அந்த பாதையில் பயணம் பண்ணுறதில்லை. ஆனால் பெரிய வீடு கட்டுறோம், இது உள்ள எது ஈ எறும்பு கூட வராது, காற்று கூட வராது, எனக்கு தெரியாது அப்படின்னு கட்டிட்டு உட்காந்துன்னுக்குறோம். ஆனால் காலனுக்கு வீடே கிடையாது, வீடெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஆன்மீகத்தில் உடலை விட்டு ஆன்மா வெளியேறும்போது வீட்டுக்குள்ளேருந்து நீ பாடம் பண்ணீன்னா ஆன்மா வெளியேறும்போது அங்கே வீடு கிடையாது, வாசல் கிடையாது, மரஞ்சே கிடையாது, கொடி கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு பேரொலி தான் தெரியும். அதை அனுபவிச்சா தான் தெரியும். சாதாரண ஆன்மாவுக்கே அப்படின்னா யமன் வந்தால் இந்த ஊடெல்லாம் எந்த மொழிக்கு? ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணுறோம், இது வரைக்கும் வாழ்ந்த நான் இன்னைக்கு யமன் வந்து நிற்கிறானே, நான் கடவுளை தேடலையே அப்படின்னு கைப்பசஞ்சு நிற்கிறாங்க. பயன் இல்லையே, காலம் போயிடுச்சு. இதுதான் மார்கண்டன் என்றும் பதினாறு மார்கண்டன். இதை வள்ளலார் சொல்றார். மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கும் பெருமருந்து, தின்னும் கைலை மருந்து, பிறப்பு இறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னாரு. அந்த பதினாறு கலையில போய் நின்னீங்கன்னா மரணம் கிடையாது, அதான் மார்கண்டன். அந்த பதினாறு கலை சந்திரகலை. அந்த பதினாறு கலை மருந்து வந்து இங்கே மருந்துடுறாது, இமயமலை மருந்துறான்றார் வள்ளலார். அந்த மருந்தை சாப்பிட்றா, இறப்பும் கிடையாது, உனக்கு பிறப்பும் கிடையாதுன்றார். அப்படிப்பட்ட நிலையை அடையணும்னு சொன்னால் மே முக்கியமாக சராசரி மனிதனால் முடியுமானா முடியாது. காரணம்னா எல்லா எந்த சாமியாராவது வேலை செய்து சம்பாரிச்சு சாப்பிட்ட சாமியாரை பார்த்துக்கிறியா நீ?
இல்லைங்க, இல்லை.
ஏ அப்படியே ஊரை சுற்றினே சாமியார் வேஷம் போட்டே காலத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு காலத்தை தள்ளினாங்க. நாற்பது வருஷம் வேலை செய்துட்டு வந்த சாமியார் நான். ஆனால் நம்ம வேலை வெட்டி செய்துக்கின்னு இருந்துட்டு அந்த நிலையை அடைய முடியுமானா முடியாது. ஏன்னா நீ எங்கே போறியோ உனக்கு அங்கே மனம் வேணும். வீட்டுக்கு போனால் இது மனைவி, இது தாய், இதுக்கு குடும்பம், இதுக்கு என்ன தேவையோ அங்கே தேவை. வேலைக்கு போனீங்கன்னா இது என்ன வேலை, இங்கே என்னென்ன ஆஃபீஸு, என்னென்ன பத்திரிக்கை, என்னென்ன பேப்பரு, என்னென்ன பண்ணணும், அங்கே மனம் தேவை. அப்போது நீ எங்கேருந்து அந்த தன்னிலை இழக்கிறது? அங்கே ஞானிகளுக்கு, ஞானிக்கு இப்போ இருக்கிற ஞானி சொல்ல, நான் அப்போ இருந்த உண்மையான ஞானியை சொல்கிறேன். அந்த ஞானிகளுக்கு என்னன்னாக்கா அவங்களுக்கு குடும்பம் கிடையாது, குழந்தை குட்டி கிடையாது, தொழில் கிடையாது, கடவுள் உண்டு, இவங்க செயல் உண்டு. இது ரெண்டு தான் லிங்க்கு.
அதனால அவங்களால அந்த நிலையை உடனே எட்ட முடிஞ்சது. நம்ம வேலை வெட்டி எல்லாம் குடும்பம் எல்லாத்தையும் இந்த உலக வேகமான உலகத்தையும் வாழ்ந்துக்குன்னு அந்த நிலையை எட்டணும்னா எட்ட முடியாது. அப்போ நம்மளுடைய பயணங்கள் தொடரணும். இறைவா, நான் உன்னை நோக்கி பயணம் பண்றேன், நீ என்னை எப்போ அழைக்கிறியோ நான் அப்போ வந்து சேர்றேன்ற முறையில் போயிடணுமே தவிர, நான் ஒரே நாளைக்கு சாமியார் ஆயிடணும், ஒரே நாளைக்கு ஞானி ஆயிடணும்னா கனவுல தான் ஆக முடியும், நிஜத்தில் ஆக முடியாது.
இது ஒரு வாரத்தின் தமிழில் ஞாயிறு திங்கள்னு சொல்கிறோம் ஐயா. தெலுங்குல ஆதி சோம மங்கள புத குரு சுக்கிர சனி. இந்த வாரங்களையே நாம் அறிஞர்கள் ஞானிகள் அறிவுபூர்வமாக வைத்தது வைத்ததுங்களா ஐயா இந்த வாரத்துங்களில்?
இந்த வாரம் வந்து தி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த ஏழு கிரகங்கள் பூமியில் இருக்குது. ஒம்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒம்பது கிரகங்களையும் இன்றைக்கி விஞ்ஞானம் பல நாடுகள் பல கோடிகள் போட்டு ஒரு ரெண்டு மூணு கிரகத்தை தான் ஆராய்ஞ்சாங்க. அதுக்கு மேலே ஆராய முடியல. இப்போ செவ்வாய் கிரகம், செவ்வாய்னா அந்த கிரகம் வந்து அதனுடைய தரை அதனுடைய இதெல்லாம் சிகப்பாக இருக்கும் அப்படின்னு அப்போவே எழுதிட்டான். இப்போ கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னே மகான்கள் அதை போய் பார்த்து எந்தெந்த கிரகத்தினுடைய செயல் மனிதனுக்கு என்ன செய்யுது, அதான் கிரக சாஸ்திரம்னு எழுதணும். அப்போ அந்த வானத்துக்குள்ளே இருந்து இந்த மனுஷ உலக உயிரினங்கள் வாழறதுக்கு என்ன செய்யுது, அது வான சாஸ்திரம்னு எழுதணும். அப்போ கிரக சாஸ்திரம் வானசாஸ்திரம் ஆதியிலே எழுதிட்டான். இப்போ எந்தெந்த கோள்களினுடைய செயல் என்ன பண்ணுது, அதனுடைய நன்மை தீமைகள் என்ன மனுஷனுக்குன்றது தான் இந்த ஏழு நாள்களை வகுத்து நமக்கு கொடுத்தான். ஆனால் இன்றைக்கி விஞ்ஞானம் கூட இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியல, போக முடியல. காரணம் என்னன்னா, இவ நல்லா ஒரு ராக்கெட் எடுத்துக்கின்னு நிறைய பணம் செலவு பண்ணி பத்து நாள் ஒரு ஆறு மாதத்துக்கு சாப்பிடாத மாத்திரைங்கெல்லாம் போட்டுக்கின்னு போய் சாப்பிட்டு பார்த்துக்கின்னு இருக்கிறான். ஆனால் ஆதியில் இருந்த மகான்கள் என்ன பண்ணான்னா, உடலை இங்கே போட்டால் ஆன்மா போச்சு, அங்கே எது எது என்னென்ன பண்ணுது, என்ன நிறத்தில் இருக்குது, என்னுடைய செயல்பாடுகள்னால் எல்லாத்தையும் ப குறிப்பெடுத்துக்கின்னு வந்து இந்த உடலுக்குள்ளே பூந்த பிறகு வானசாஸ்திரம் கிரகசாஸ்திரம் அப்படின்னு எழுதணும். இதெல்லாம் சொன்னான், கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னா. நீ பார்க்குற இடத்துல பேச முடியாது, சொல்ல முடியாது, எழுத முடியாதுடா. ஆனால் சொல்கிற இடத்துலேருந்து, பேசுகிற இடத்துலேருந்து, இப்போ எழுதுகிற இடத்துலேருந்து அதை பார்க்க முடியாதுடான்னா. இவன் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னு கடவுளை பார்த்தவன் பே பேச மாட்டான், பேசுகிறவன் கடவுளை பார்க்கலன்னு சொல்லிவிட்டான். ஏன்னா நம்ம ஆளுக்கு எவ்வளோ அவ்வளோ தான் எனக்கு தெரியும், பொருள் புரியாமல் பேசுகிற விஷயங்கள் இது. அதனால் அப்படி எழுதுனதாம்மா அந்த ஏழு நாள்.
இன்னொரு கேள்வி.
ம்.
மாதா வயிறறிய ஒரு காலம் வாழான்றாங்க.
ம். ஆமாம்.
ஒரு பெண் என்பவள், ஒரு பெண் குலமே இந்த பூமிக்கு பூமிக்கு ஒரு முக்கியமானது.
ம். ம். ம்.
ஏன்னா வானம் என்பது மழையை தான் தரும்.
ம். ஆமாம்.
ஆனால் இந்த பூமி என்றது அதை வாங்கி பாதுகாத்து உனக்கு எப்போ அது நீரா நிலத்தடி நீராகவோ இல்லை ம குளங்களில் தேக்கி வச்சு கு ஆடு மாடுங்களுக்கு குட்டை தண்ணியாகவோ அந்த நீர் பயன்படுது. அதை வானம் கொடுத்துருது. சிவபெருமான் வானமாக இருக்காரு, ஒரு தாயாக பூமி இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த தாய் குலத்தையே நான் பெரிய ஆன்மீகவாதிங்க, நாங்கள் பெரிய அறிவாளிங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு ஒரு தாய் குலத்தையே கேவலமாக பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய தாய்மார்களே கையை வச்சு தள்ளுறது, ஒரு மாதிரி பேசுறது, ஏதோ கோர்ட்டுக்கு வெளியே இருக்கிற ரவுடி பசங்க பேசுவாங்களே அந்த மாரி பேசுகிறவங்களுக்கெல்லாம் கடைசி காலம் எப்படி இருக்கும்?
கருட புராணத்தில் ஏழு நரக காத்துனுக்குதுப்பா. அங்கே என்ன பண்ணுவான்னா அதுக்குன்னு ஒரு உடம்பு கொடுத்துருவானா. இப்போ எதையாவது ஒன்று அனுபவிக்கணும்னா உடம்பு வேணும். உடம்பு இல்லாமல் எதையாவது அனுபவிக்க முடியுமா? இப்போ நமக்கு உடம்பு இல்லைன்னா இங்கே எதையாவது அனுபவிக்க முடியுமா?
இல்லை சார்,
போனமாக கிடக்கும். அப்போ எந்த செயலும் நடக்காது. அப்போ எதை நீ நரகத்துக்கு போய் அனுபவிக்கணும்னா கூட ஏதோ ஒரு உடம்பு இல்லாமல் அனுபவிக்கணுமா? ஆனால் உடம்பு இங்கேயே போட்டுட்டோம். அப்போ அங்கே போய் யார் அனுபவிக்கிறது? உயிர் கண்டிப்பாக அனுபவிக்காது. அங்கேயும் ஒரு உடம்பு கொடுப்பான் இறைவன். இந்த உடம்பு இது பரு உடம்புன்னு பேர். இதை ஏன் பரு உடம்பு? இது மண்ணுலேருந்து விளைஞ்சதுடா. எங்கே விளைஞ்சதோ அங்கேயே இந்த உடம்பை போட்டுட்டு இது உரமாக போட்டுட்டு நீ போயிடணும். எது இங்கேருந்து எதெல்லாம் விளைஞ்சதோ திரும்ப அங்கேயே கொடுத்து தான் நீ போய் ஆகணும். எல்லாத்துக்கும் விதி அதுதான். அப்போ நீங்கள் பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டா ஆனால் அனுபவிக்கல, எதை விதி வசதில் நீ பாதியிலே போயிட்டுன்னு வச்சுக்க. இப்போ போகிற கருட புராணத்தில் சொல்கிறாங்க, எப்பா இந்த மாதிரி போ வந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவனுக்கு ஒரு ஒரு உடம்பு கொடுப்பாங்களாம். அதுக்கு பேர் என்னன்னா யாதனா சரீரம். சரீரம் என்னது?
யாதனை சரி.
யாதனா சரீரம். அப்படி ஒரு உடம்பு கொடுப்பானா. அந்த உடம்பு எப்படி ஓட்ட உடம்புனா, இப்போ ரத்தம் கொடுக்க போகிறோன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, ரத்தம் நல்லா வரணுன்றதுக்காக கையில் ஒரு பாலை கொடுத்துருவாங்க. இதை நல்லா அமுக்குப்பா, இதை நல்லா அமுக்க அமுக்க நல்லா ரத்தம் வந்து பம்பிங் ஆகி தேவையான இதுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அந்த பந்து மாதிரி ஒரு உடம்பு வரும். அதை என்ன பண்ணலாம், வெட்டலாம். வெட்டி தனித்தனியாக வச்சுட்டு திரும்ப அது ஒன்று சேர்த்துக்கலாம். அதுக்கு பேர் என்னது? யாதனா சரீரம். அந்த மாதிரி ஒரு உடம்பை கொடுத்து உன்னை தூக்கி எண்ணெய் கடாயில் தூக்கி போடுவான். போட்டால் என்ன ஆகும்? நீ பான்னு உயிர் போகாது. உயிர் தான் அங்கே தான் கிடக்குது. இங்கேருந்து போன உயிர் போனது தான் அங்கே போய் பர்மனெண்ட் ஆகி போச்சு. இப்போ அந்த உடம்புக்கே அது சொந்தம். இப்போ இந்த உடம்பு படுற வேதனையெல்லாம் உயிர் அனுபவிக்கும். நான் அந்த காலத்தில் அப்படி பண்ணிட்டேனே இப்படி பண்ணிட்டேனே எல்லாம் ஸ்க்ரீனில் ஓடும். அதுக்கு தண்டனையாக இங்கே அனுபவிப்பான். எண்ணெயில் தூக்கி போடுவான். உடம்பு வாங்கும், உடம்பு அந்த அனலெல்லாம் தூக்கி துடிக்கும். ஆனால் உடம்பு சாவாது, உயிர் போகாது. அப்புறம் என்ன பண்ணுவான், தூக்கின்னு வந்து தலை வேற முண்டை வேறமா தனித்தனியாக வெட்டுவான். நீ துடிப்ப, உயிர் போகாது.
புரியுதுங்களா சொல்றது? அப்போ இந்த மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் அங்கே ஒரு உடம்பு கொடுத்து, வானைனா உனக்காக தான் அங்கே ஒரு செட்டி செட் போட்டு வச்சுக்கிறேன், அப்போ வாங்க வாங்க வாங்கன்னு அங்கே கூட்டும் போய் இந்த மாதிரி தண்டனைகள் கிடைக்கும். இது கருட புராணத்தில் சொல்றது. ஆனால் இது இப்படியே நடந்துட்டு இப்போ தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டா வர பிறவி புது பிறவியெல்லாம் இருக்கும். இப்போ வந்தவன்லாம் புதுசாக தானே வந்திருப்பான். வந்தவன் புதுசாக வந்தால் இங்கே ஏன் கஷ்டப்படுறான்? இப்போ நான் பாவம் செஞ்சுட்டேன், செத்து போயிட்டேன், வேற எங்கேயோ போய் தண்டனை ஏதோ ஒரு உலகத்தில் போய் இறைவன் எனக்கு எல்லா தண்டனையும் கொடுத்து அந்த பாவத்தெல்லாம் அழிச்சிட்டான். அப்போ வரவன் சுத்தமாலாம் வந்திருக்கணும். வரவன் சுத்தமாக வந்தால் இங்கே எதுக்கு நான் கஷ்டப்படணும்? ஒரு பணக்காரனாவோ ஒரு படித்தவனாவோ ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து சந்தோஷமால இருந்திருக்கணும். ஆனால் வந்து பிறக்கிறவங்களாம் பாதி பேர் எங்கே போகிறான்? ஏழையாகவும் அன்னாடங்காட்சியாகவும் படிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலையாகவும் பிறக்கிறான்னா காரணம் என்ன? அவன் அங்கே அனுபவிச்சிருந்தானா, கருட புராணத்தில் சொன்ன மாதிரி அவன் எல்லா பாவத்தையும் அங்கேயே அழிச்சிட்டு இருந்தானா, இங்கே எதுக்கு வந்து அனுபவிக்கிறான்? வரப்பிறவுலாம் சுத்த பிறவியா இருந்தால் இங்கே எதுக்கு அவனுக்கு தண்டனை? அப்போ என்ன அர்த்தம்? என்ன சொல்லுது உலகம்? இறைவன் என்ன சொல்றான்? கருட புராணத்தை சொன்ன மாதிரி உனக்கு எல்லாம் அங்கெல்லாம் கிடையாதுப்பா, அந்த மாதிரி உலகத்தை உனக்கு கொடுக்கல. ஏன்னா இதுதான்டா உனக்கு நரகம், இதுதான்டா உனக்கு சொர்க்கம். எங்கேயோ போய் அனுபவிக்கலாம், இருமாந்து இருந்துடாத, இருமாந்து. இந்த உலகம் இந்த உடம்பு இருக்கிறதுக்கு நான் எல்லாத்தையும் அனுபவிப்பேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். என்னைக்கோ ஒரு நாள் சாக போறேன், செத்துட்ட பிறகு எனக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினச்சிக்காதப்பா. திரும்பவும் உனக்கு இது வந்து ஏற்கனவே ஒரு உடம்பு கொடுத்தான் பாரு, அதே மாதிரி ஒரு உடம்பு கொடுத்து இன்னைக்கு பண்ண அந்த எல்லாத்தையும் இதை ஒரு நரகமாக்கி அதை எல்லாத்தையும் உனக்கு கொடுக்க வைப்பான். புரியுதுங்களா? அப்போ இந்த வாழ்க்கையிலையும் நீ திரும்ப ஒரு உடம்பு கொடுத்து நீ யார் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணியோ அது எல்லாத்தையும் உன்னையே அனுபவிக்க சொல்லுவான். யார் யார் மனமெல்லாம் வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு துடிச்சுதோ அதே மாதிரி வேதனைலாம் உன் வாழ்க்கையில நீ அனுபவிப்ப. ஏன் வந்ததுன்னு தெரியாது. நான் நல்ல மாதிரி தான்ப்பா வாழ்ந்துக்கிறேன், நான் ஒரு பாவமும் செய்யலைங்க, எனக்கு ஏங்க இவ்வளோ துன்பம்னு சொல்றக்கூடிய எல்லாரும் எங்கேயோ விதைச்சதை இங்கே வந்து அறுவடை பண்ணிருக்கிறோம். அப்போ இன்னைக்கு பண்றவங்களாம் நாளைக்கு அதை அறுவடை பண்ணக்கூடிய நாள் வரும். அது அவனோட முடிஞ்சிருமானா அவனோட முடியாது. ஏன்னா இந்த பாவம் ஐயா சொன்னதுதான், ஊர்ல போய் நீ அந்த பாவத்தை ஒன்றா செஞ்சுக்கப்பா, அது உன்னோட போயிடும். இந்த ஆன்மீக பாதையில இந்த ஞான பாதையிலையும் வந்து நீ பாவம் செஞ்சனா எந்த காலத்திலும் தீர்க்க முடியாதுடா, உன் தலைமுறைக்கே வரும். ஒரு குடும்பத்துல ஒரு ஞானி உருவாயிட்டா ஏழு தலைமுறைக்கும் அந்த குடும்பம் சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ, ஒரு ஞான பாதையில வந்து தவறுகள் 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 செஞ்சுக்கினே போனானா ஏழு ஏழு தலைமுறைக்கும் அந்த பரம்பரையே நரகத்தை அனுபவிக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட காசு இருக்கும், இன்னைக்கு உங்ககிட்ட படிப்பு இருக்கும், நாளைக்கு அதெல்லாம் உன்னை காப்பாத்துமானா வாய்ப்பு இல்லை ராஜா.
இதுக்கு முன்னாடி அதை அந்த மாதிரி யாராவது காப்பாற்றி காப்பாத்திட்டாங்களா? யாரும் இல்லையே. எமன் வந்து வீட்டு கசல் தட்டுவான், உயிர் போகாது. ஆனால் உடம்பு இருக்கும்போதே துடி துடிச்சிக்கினே இருப்பான். என்னைக்காவது ஒரு நாள் சாவு வந்து நான் போனா என்னன்ற அளவுக்கு உன் நிலை கொண்டு வந்து சேர்த்துருவான். அது உனக்கு மட்டுமானா? உனக்கு மட்டும் இல்லைடா, உன் உன் சோத்தை துண்ணாம்பார் உன் பரம்பரையில் இருக்கிறவன், அவன் எல்லாருக்குமே அது வந்து பாதிக்கும். புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ கொடுமை யார் அனுபவிப்பா? இதை தப்பு செஞ்சான் பாரு, அவன் எல்லா தலைமுறையும் அதை அனுபவிச்சே தீரும். ஏன்னா இது ஞான பாதை, இது இறை வழிபாடு இருக்கக்கூடிய பாதை. இங்க வந்தோம் நான் என்ற ஆணவத்துல எவனாவது ஆடினானா, ஆணவத்தை அழிக்க வந்த இடத்துல ஆடினானா என்ன ஆகும்? இதுக்கெல்லாம் பொறுப்பு அவனே. இது எல்லாத்தையும் மிகப்பெரிய தண்டனை அவன் தலைமுறைக்கே காத்துன்னு இருக்கும். அறியாம ஆடுறான், அறியும் போது அவன் கண்ணில் தண்ணி மட்டும்தான் வரும், தண்ணியோடு மட்டும் வரும், ரத்தமும் வரும். ஏன்னா இவன் வேதனைப்பட்டா தண்ணி மட்டும்தான் வரும். இவன் இருக்கும்போதே இவன் பிள்ளைங்களுக்கெல்லாம் வேதனை வந்தா என்ன ஆகும்?
ரொம்ப.
இதெல்லாமே அவன் வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா எதிரில் நிற்கிறவன் யாரோ ஊரை ஏமாத்தி போறவன நீ ஏமாத்தல, தினம் தினம் அபியாசம் பண்றவங்க, தினம் தினம் குருவே தெய்வம்னு பாடம் பண்றவங்க, அவங்களோட வைத்தியர் உன் வாழ்க்கையில வடியாதா? கண்டிப்பா வரும்ல. வந்தா என்ன ஆகும்? யாரோ ஒருத்தன் சபிச்சாலே உன் வாழ்க்கையில வந்து வெடியும்னா, தினம் தினம் பாடம் பண்ணக்கூடிய அவன் வேதனை ஒன்று உன் தலைமையில வந்து ஒரு நாள் விடிஞ்சா யார் வந்து உன்னை காப்பாற்றுவா? காப்பாற்ற முடியாத. இதெல்லாம் செய்கிறவன் உணரணும். யாருக்கு செய்கிறோம், எதுக்கு செய்கிறோன்னு உணர்ந்தா இதுலேருந்து தப்பிச்சு கரையேற்றலாம். இல்லைன்னா அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது.